வேலூர், சேலம் உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கை. இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இடஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் உறுதி. 6244 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் 4 தேர்வு ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும் என TNPSC அறிவிப்பு. பாடல்கள் உரிமம் தொடர்பாக பாடலாசிரியர்களும் உரிமம் கோரினால் என்னவாகும்? இளையராஜா தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்கு பிரதமர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். ஹைகோர்ட் தீர்ப்பு வரும் வரை வள்ளலார் பன்னாட்டு மைய கட்டுமான பணிகளை நிறுத்தி வைக்க வேண்டும். அன்புமணி கருத்து. மோடியின் ரத்த அணுக்களில் முஸ்லிம் வெறுப்பு ஊடுருவி உள்ளது. வைகோ ஆவேசம். கேரளா, கர்நாடகாவில் ஓய்ந்தது பரப்புரை. நாளை வாக்குப்பதிவு. ஏழைகளின் உணவுக்கு நான் கேரண்டி. பிரதமர் மோடி பேச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ராகுல் காந்தி உறுதி. அன்றாட வாழ்க்கைக்கு பொருந்தாத பிரச்சினைகளை பரப்புரையில் மோடி முன்வைக்கிறார். வயநாட்டில் பிரியங்கா காந்தி பேச்சு. பரப்புரையின் போது மயங்கி விழுந்த நிதின் கட்கரி உடல்நிலை முன்னேறி வருவதாக மருத்துவர்கள் தகவல். மூன்றாவது முறையாக விண்வெளி பயணிக்கும் சுனிதா வில்லியம்ஸ். கிரகங்களில் மனிதர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பாக ஆய்வு. தயவு செய்து சிவம் தூவேவை உலகக்கோப்பைக்கு எடுங்கள். அஜித் அகர்கருக்கு சுரேஷ் ரெய்னா கோரிக்கை. இன்றைய IPL போட்டி ஹைதராபாத் பெங்களூரு அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.